போகின்றேன் என நீ பல நூறு முறைகள் விடை பெற்றும் போகாம.
ஃபிகர் சூப்பரா இருக்கு, ஆனா வயசு தூக்கலா இருக்கும் போல இருக்கா. She is not 14.
You are in மப்.
சரியென்று சரியென்று உன்னை போகச் சொல்லி கதவோரம் நானும் நிற்க.
ஆடுறது திண்டுக்கல் ரீட்டா தானே?
எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசுங்க.
ஏய், யாரா இந்த கீஞ்ச மூலம் இந்த கிதி கிழிக்குது?
My sweet darling.
கையிலே சுத்தி பூத காத்து அடிக்கையிலே நான் அப்பனுக்கு கஞ்சி கொண்டு.
உங்க அப்பா இருக்கிறானே பரதேசி நாய், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனை ஓட ஓட விட்டு உதைக்க போறான் பாரு.
கையிலே நான் அப்பனுக்கு கஞ்சி கொண்டு ஆத்துமேடு தாண்டி போனேன்.
இங்க பாருங்க, என் பின்னாடி இப்படி காமெடி பண்ணி சுத்துனீங்கன்னா நான் சிரிப்பேன், ஆனா இம்ப்ரெஸ் ஆக மாட்டேன். அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க. சரி.
என் வாயிலிருந்து கெட்ட வார்த்தை வரும்.
சூப்பர் ஃபிகர், நாமளும் இதே மாதிரி ஒண்ணு பிடிப்போம்.
தாவணி தாண்டி பார்த்தவனே, கண்ணால என்ன சாச்சவனே, ராத்திரி.
ஆரம்பமே கலக்கலா இருக்கு. இனி என்னென்ன பிச்சு வாங்க போறியோ? சரி.
ராத்திரி தூக்கம் கெடுத்தவனே, சந்திரனே.
தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே, கை வச்சானே.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
மெதுவா தந்தி அடிச்சானே எம் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே, கை.
எது எது எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சிதமா இருக்கு.
தாங்காது ஐயா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே கா.
வாழ்ந்தா இவ கூட தான் வாழணும். அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
நான் தான்
டெய்லி பார்த்தாலும் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே. நீ ஒரு ஆம்.
முத்தத்தில் மனச கொளுத்தவா, சிக்குற உதட்ட சுளிக்க.
வெளியே வந்தாதான் ஆப்பிள் ஜூஸ் ஐபோன்றாளுங்க. வீட்டுக்குள்ள அட் அண்ட் டைம்ல 5 சாவு உந்தா மாதிரி நான் குத்து குத்துறாளுங்கன்னு.
மிலிட்டரி பம்பாய் படத்துல வர்ற மனிஷா கொய்ராலா மாதிரி குலுங்கி குலுங்கி வர்றாயா.
நீங்க எஃப்டிவில இருந்து தானே வர்றீங்க? இளமை புதுமை நிகழ்ச்சியில ஒரு 5-6 பேர் சேர்ந்து கூடி கும்மி அடிப்பாங்களா, அதுல இருந்து வர்றீங்களா?
நீ என்ன காமனுக்கும் மகனா மகனா, என் நெஞ்சில் அம்ப விட்ட மாயம் என்னம்மா?
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவ கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
பௌர்ணமிக்கு மகளா மகளா, என் நெஞ்சில் சமுத்திரத்தின் ஓசை என்ன ஓசை என்ன.
தோத்து போயிரும்.